இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓராண்டில் திருவிவிலியம் எனும் இறை வார்த்தை வாசிப்பு திட்டத்தின் மூலமாக நீங்கள் அனைவரும் இணைந்திருக்கின்றீர்கள். இந்த திட்டத்தின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இப்போது நாம் முதல் வாரத்தை முடிவு செய்கின்றோம். எனவே இப்போது எப்படி பதிவு செய்வது, எப்படி பாஸ்வேர்டு உருவாக்குவது, எப்படி நீங்கள் கண்டுபிடித்த பதில்களை எங்களுக்கு அனுப்புவது போன்ற கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான பதில்களை நாம் இப்போது அறிய முற்படுவோம். அன்பிற்கினியவர்களே, முதலில் நாம் பதிவு செய்வது எப்படி என்பதை அறிந்து கொள்வோம். நற்செய்தி நடுவ இணையதள இணைப்பு என்ற ஒன்று கொடுக்கப்படுகிறது. H T T P S W W dot good news centre dot in அப்படின்னு சொல்லி ஊதா நிறத்தில் அங்கு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த இணைப்பை முதலில் நாம் கிளிக் செய்ய வேண்டும். அதை நாம் கிளிக் செய்யும்போது இப்படி அந்த பக்கம் திறக்கும். மேலே நற்செய்தி நடுவம் என்று இருக்கின்றது. கீழே அதனுள் பல ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கீழ் வரிசையில் புதிய பதிவு என்ற ஒன்று இருக்கிறது. புதிய பதிவு என்ற ஒன்று இருக்கிறது. அதை நாம் முதலில் கிளிக் செய்ய வேண்டும். அதை கிளிக் செய்யும்போது இப்படி நமக்கு காட்டும். இதில் அலைபேசி எண்ணை கொடுத்து பதிவு செய்க என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கீழ் ஒரு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அலைபேசி எண் என்று சொல்லி ஒரு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டத்தை நாம் கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்து நம்முடைய அலைபேசி எண்ணை கொடுக்க வேண்டும். கொடுத்த பிறகு அந்த பிங்க் நிறத்தில், இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கின்ற தொடர்க அதை கிளிக் செய்ய வேண்டும். அதன் பிறகு நமக்கு இப்படி வரும், விண்ணப்ப படிவம் வரும். அலைபேசி எண்ணை கொடுத்த பிறகு விண்ணப்ப படிவம் வரும். இதில் பெயர் கொடுக்க வேண்டும். நான் என்னுடைய பெயரை கொடுக்கிறேன். அடுத்து மறை மாவட்டம், மறை மாவட்டத்தை கிளிக் செய்ய வேண்டும். அதில் தூத்துக்குடி மறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றால் தூத்துக்குடி என்பதையும், தூத்துக்குடி தவிர மற்ற மறை மாவட்டத்தினர் எல்லாருமே பிற என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்ய வேண்டும். நான் தூத்துக்குடி என்பதால் தூத்துக்குடியை கிளிக் செய்கிறேன். தூத்துக்குடியை கிளிக் செய்தால் உங்களுக்கு பங்கு என்ற ஒரு ஆப்ஷன் புதிதாக வரும். தூத்துக்குடியை கிளிக் செய்யாமல் பிற என்ற ஆப்ஷன் கிளிக் செய்தால் அதில் நாம் டைப் செய்வது போல் இருக்கும். தூத்துக்குடியை கிளிக் செய்தால் இப்படி தூத்துக்குடியில் உள்ள எல்லா பங்குகளின் பெயர்களும் வரும். அதில் எந்த பங்கோ அந்த பங்கின் பெயரை கிளிக் செய்ய வேண்டும். தூத்துக்குடியில் வெள்ளப்பட்டி பங்கு, எனவே வெள்ளப்பட்டியை கிளிக் செய்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற மறைமாவட்டத்தினர் என்றால் கிளிக் செய்ய வேண்டியிருக்காது, அதில் டைப் செய்ய வேண்டியிருக்கும். ஊரின் பெயர், பங்கு எனும்போது பங்கு சிலருக்கு பங்கின் பெயரும் ஊரின் பெயரும் வேறு வேறாக இருக்கலாம். அவர்கள் ஊர் பெயரையும் குறிப்பிட வேண்டும். அதை கொடுத்த பிறகு மேலே கூறிய தகவல்கள் அனைத்தும் உண்மை என உறுதியளிக்கிறேன் என்று சொல்லி ஒரு சிறிய கட்டம் பக்கத்தில் இருக்கிறது. அந்த கட்டத்தை கிளிக் செய்தால் இப்படி டிக் வரும். அதன் பிறகுதான் சப்மிட் நாம் கொடுக்க வேண்டும். இப்போது மேலே பார்க்கின்றோம், விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டது, போட்டி உள்நுழைவு பகுதிக்கு செல்லவும் அப்படின்னு சொல்லி மேலே பச்சை நிறத்தில் நமக்கு தெரிகிறது. எனவே நாம் பதிவு செய்து முடித்து விட்டோம். கடைசி வரிசையில் கீழே பார்த்தோம் என்றால் முகப்பு, விவிலியம், புதிய பதிவு, தேர்வு, அட்டவணை என்று இருக்கிறது. இதில் தேர்வு என்ற ஆப்ஷனை நாம் கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்தால் நமக்கு இப்படி கேட்கும், அலைபேசி எண்ணை பதிவு செய்யுமாறு கேட்கிறது. எனவே நாம் பதிவு செய்த அலைபேசி எண், நான் பதிவு செய்த அலைபேசி எண்ணை மறுபடியும் போடுகின்றேன். அந்த அலைபேசி எண்ணை போட்டு பிறகு உள் செல்க கிளிக் செய்கிறேன். உள்ளே வருகிறது. வந்த பிறகு புதிய கடவுச்சொல் பதிவு செய்க என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடவுச்சொல் என்றால் பாஸ்வேர்டு என்று அர்த்தம். அப்போ பாஸ்வேர்டு நாம் பதிவு செய்கின்றோம். நான் எனக்கு நினைவில் இருக்கின்ற ஒரு எண்களை போடுகின்றேன். நான்கு எண்களை நான் போட்டுவிட்டேன். ஒன்று இரண்டு மூன்று என்று நான்கு என்று போட்டிருக்கின்றேன். மீண்டும் அதே கடவுச்சொல்லை பதிவு செய்க. இரண்டாம் முறையாக நாம் அதே கடவுச்சொல்லை பதிவு செய்ய வேண்டும். மீண்டும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று போட்டிருக்கின்றேன். இப்போது பதிவு செய்க கிளிக் செய்ய வேண்டும். பதிவு செய்த பிறகு நமக்கு தேர்வுகள் என்ற பகுதிக்கு செல்லும். இந்த தேர்வுகள் பகுதியில் வாரம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேதி தேதி நாளைக்குரிய தேதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைக்குரிய தேதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து மொத்த மதிப்பெண்கள் முப்பது, நேரம் அறுபது என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேரத்தை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்கள் முழுவதுமாக கொடுக்கப்படும். எப்போது வேண்டுமென்றாலும் நீங்கள் பதில் அனுப்பிக் கொள்ளலாம். கேள்விகள் முப்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது தேர்வுக்கு செல்க நாம் கொடுக்கின்றோம்.
தேர்வுக்கு செல்க கொடுத்தவுடன் இந்த வாரத்தில் கேட்கப்பட்ட முதல் கேள்வி ஒன்றாம் தேதி ஜனவரி ஒன்று அன்று கேட்கப்பட்ட கேள்வியிலிருந்து இன்று சனிக்கிழமை வரை கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்தும் இதில் வரும். ஒன்றாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் படைக்கப்பட்ட நாளின் அடிப்படையில் எது முந்தையது? நாம் எது எந்த பதில் சரியான பதில் என்று நினைக்கின்றோமோ அந்த பதிலை நாம் கிளிக் செய்ய வேண்டும். நான் எல்லா கேள்விகளுக்கும் கடைசி பதிலை மட்டும் கிளிக் செய்கின்றேன். மனிதர் என்ற பதிலை கிளிக் செய்துவிட்டு, மனிதர் என்பது சரியான பதிலாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். உங்களுக்கு எது சரியான பதிலோ அதை மட்டும் நீங்கள் கிளிக் செய்யுங்கள். நான் எல்லாருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக கடைசி பதிலை மட்டும் கிளிக் செய்கின்றேன். பதிலை கிளிக் செய்த பிறகு சேமி தொடர்க என்று கீழே இருக்கிறது, அதை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்து இரண்டாம் கேள்விக்கு செல்லும். இரண்டாம் கேள்வியிலும் அந்த ஆப்ஷனை கிளிக் செய்தோம். இப்படியாக எல்லா கேள்விகளுக்கும் நாம் கிளிக் செய்கின்றோம். இந்த ஆறாம் கேள்விக்கு பாவம் செய்வதற்கு முன்பு வாழ்வின் மரத்திலிருந்து உண்ணக்கூடாது என்ற கட்டளை இருந்ததா? ஆம் அல்லது இல்லை என்றுதான் பதில் நாங்கள் கொடுத்திருந்தோம் வாட்ஸ்அப்பில். இதில் சரி தவறு என்று இருக்கிறது. ஆம் என்றால் சரி என்றும் இல்லை என்றால் தவறு என்றும் குறித்து கொள்ளலாம். இவ்வாறாக நாம் தொடர்ந்து எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிளிக் செய்ய வேண்டும். எந்த கேள்விக்கும் பதில் கிளிக் செய்யாமல் விட வேண்டாம். எல்லா கேள்விக்குமே பதில்களை கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்துவிட்டு சேமி தொடர்க கொடுக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக நாம் பதில்களை கொடுக்கின்றோம். சேமி தொடர்க கொடுத்தால்தான் அடுத்த கேள்விக்கு போக முடியும். இப்போது கடைசி கேள்விக்கு நாம் வந்துவிட்டோம். முப்பதாவது கேள்வி. முப்பதாவது கேள்விக்கு பதில் கிளிக் செய்து சேமி தொடர்க கொடுத்த பிறகு பார்த்தோம் என்றால் நடுவில் ஒரு சிவப்பு நிற கட்டத்தில் ஒன்று புதிதாக தோன்றியிருக்கிறது. தங்களின் கேள்வி மற்றும் பதில்களை பார்க்க என்றிருக்கிறது. நன்றாக பார்த்தோம் என்றால் தெரியும், மேலே வாரம் ஒன்று கேள்விகள் என்றிருக்கிறது. அதற்கு கீழே நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு கீழே தங்களின் கேள்வி மற்றும் பதில்களை பார்க்க, அதாவது நாம் இதுவரை என்ன பதில்கள் கிளிக் செய்தோமோ அது எல்லாம் அதில் காட்டும். அதை நாம் கிளிக் செய்ய வேண்டும். முப்பது கேள்விகளுக்கும் பதில் கொடுத்த பிறகு நாம் இந்த ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும்.
அதை கிளிக் செய்தால் நாம் இதுவரை என்ன கேள்விகளுக்கு என்ன பதில்கள் கிளிக் செய்தோமோ அதையெல்லாம் காட்டும், பச்சை நிறத்தில் காட்டும். முதல் கேள்விக்கு நான்காவது ஆப்ஷனை கிளிக் செய்தேன், இரண்டாம் கேள்விக்கும் நான்காவது ஆப்ஷனை தான் கிளிக் செய்திருந்தேன். அப்படியாக நான் கிளிக் செய்த பதில்கள் எல்லாம் பச்சை நிறத்தில் காட்டுகிறது. ஒருவேளை உங்களுக்கு ஒரு கேள்வியில் மாற்றம் செய்ய வேண்டும். எடுத்துக்காட்டாக பன்னெண்டாம் கேள்வியில் உங்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் கீழே மாறுதல் செய்யன்னு இருக்கு. மாறுதல் செய்ய என்பதை கிளிக் செய்தால் பன்னிரெண்டாம் கேள்விக்கு சென்றுவிடும். அந்த பன்னெண்டாம் கேள்வியில் வேறு ஒரு ஆப்ஷனை கிளிக் செய்துவிட்டு சேமி தொடர்க கொடுத்துவிட வேண்டுதான். மீண்டும் தங்களின் கேள்வி மற்றும் பதில்களை பார்க்க என்ற ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்தால் மறுபடியும் காட்டும் என்ன பதில்களை எல்லாம் நாம் கிளிக் செய்திருக்கிறோம் என்று காட்டும். இதை சரிபார்த்த பிறகு இதே பக்கத்தில் கடைசியில் தேர்வு சமர்ப்பிக்க என்ற ஆப்ஷன் இருக்கும். முப்பது கேள்விகளுக்கும் பதில்கள் சரியாக கிளிக் செய்து விட்டோமா என்று பார்க்க வேண்டும். பதில்கள் சில நேரத்தில் தவறுதலாக கிளிக் செய்திருந்தாலோ பதில்கள் கிளிக் செய்யாமல் இருந்தாலோ மாறுதல் செய்ய என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து மாறுதல் செய்ய வேண்டும். அதன் பிறகு மீண்டும் தங்களின் கேள்வி மற்றும் பதில்களை பார்க்க கிளிக் செய்து எல்லா பதில்களையும் செக் பண்ண பிறகு தேர்வு சமர்ப்பிக்க கொடுக்க வேண்டும். கொடுத்து விட்டோம் என்றால் உங்கள் தேர்வு நிறைவு செய்து விட்டீர்கள், முன்பக்கம் செல்க என்று வந்துவிடும். முன்பக்கம் செல்க கிளிக் செய்து நாம் இங்கு வந்துவிடலாம். நீங்கள் பதில்களை பார்க்க வேண்டும் அல்லது முடிவுகளை பார்க்க வேண்டும் என்றால், தேர்வு முடிவுகளை பார்க்க வேண்டும் என்றால் முடிவுகள் என்ற ஆப்ஷன் கீழே இருக்கிறது. அதை நாம் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இப்போது நாங்கள் தேர்வு முடிவுகள் வெளியிடவில்லை. நீங்கள் தேர்வுகள் எல்லாம் நிறைவு செய்துவிட்ட பிறகு ஒரு நாளில் நாங்கள் சொல்வோம். குறிப்பாக புதன்கிழமை தோறும் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும். அப்போது நீங்கள் இந்த முடிவுகள் ஆப்ஷனை கிளிக் செய்து பார்த்தால் உங்கள் மதிப்பெண்களை, உங்கள் சரியான பதில்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். எல்லாம் முடிவு செய்த பிறகு மேலே முகப்பு என்ற ஒன்று இருக்கிறது. அதை கிளிக் செய்து அதில் வெளியேறு என்ற ஒன்று இருக்கும். முகப்பு என்ற ஆப்ஷனை கிளிக் செய்தோம். அதன் கீழே கடைசியில் வெளியேறு என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கிறது. அதை கிளிக் செய்தால் இப்படி திரும்பவும் முதல் பக்கத்திற்கு வந்துவிடும்.